விஜய்,
என்னாச்சு?
ஒரு பயங்கரமான கனவு.
கனவா?
நீ ஏதோ பள்ளத்துல விழுந்த மாதிரியும் என்னை விட்டு விலகி போயிட்ட மாதிரியும் ஒரு பயங்கரமான கனவு.
ஒவ்வொரு நேரம் நமக்கு விளங்காதது, நம்ம அறிவுக்கு எட்டாதது கனவா வரும்னு சொல்லுவாங்க. அத கனவுன்னு சொல்லி மறந்து போறத காட்டிலும் எப்பவும் நினைவு வச்சுக்கிறது மேலானது.
Devi, உனக்கு ஒரு விஷயம் நினைவுபடுத்த வந்தோம். மறந்து போய்விட்டாயா? நாளை நாக பௌர்ணமி நாள். திவ்யலிங்கம் பூமியிலிருந்து வெளிப்படும் நாள். இப்பௌர்ணமியில் சர்வேஸ்வரனை ஜெபித்து கோடி வில்வ இலை அர்ச்சனை செய்ய வேண்டுமென நாகராஜா ஆணை.
இருக்கட்டும்.
இல்லையெனில் நமது நாகஜாதிக்கே கெடுதல் என்று உனக்கு தெரியாதா Devi? பொறுப்பை கடவுளிடம் ஒப்படைத்து விட்டு புறப்படு Devi.
பாட்டிமா, இன்னைக்கு என் சிநேகிதிங்க வந்திருக்காங்க. நான் அவங்க கூட போகணும். ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு. போயிட்டு வரட்டா?
உன்னை போயிட்டு வானோ போகாதேன்னோ சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கணும் இல்லம்மா. நீ இந்த வீட்டுக்கு உரியவளாயிட்டா உன்னை போயிட்டு வானோ போகாதேனோ நான் சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்.
இவ்வளவு நாள் நீ எங்களோட இருந்தாலும் உன் மாற்றாந்தாய் உன் கல்யாணம் எல்லாம் எங்களுக்கு வெறும் கதையாவே இருந்துச்சு. ஆனா அது எனக்கு அவசியம் இல்ல. நீ எங்க வீட்டு பொண்ணாயிட்டா அதே போதும்.
ஒவ்வொருத்தர் கதையும் விதியோட எழுத்துங்கிறாங்க. என் கதை அந்த விதிக்கு கூட தெரியாது. உங்களுக்கு நான் வேற என்ன சொல்ல முடியும்? போயிட்டு வரேன்.
அம்மா, அம்மா,
ஏய், யார் நீ?
சின்ன பையனா.
அது தெரியாம தான் கேக்குறேனா? யார் சொல்லு?
நீ இருடா. உன் பேர் என்ன தம்பி?
நான் எங்க அம்மா வீட்டுல இருக்கும் போது எங்க அப்பா செத்து போயிட்டாருங்க. எனக்கு பேர் வைக்காம எங்க அம்மா செத்து போச்சுங்க. பத்து நாளைக்கு ஒரு தடவை கூட எனக்கு சாப்பாடு கிடைக்காதுங்க. உங்க வீடு நல்லது, உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே நல்லவங்கன்னு தெரிஞ்சு உங்க வீட்டுல வேலை கேட்கலாம் வந்தாங்க. நீங்க என்ன வேலை சொன்னாலும் செய்யறேங்க. எனக்கு சம்பளமே தேவையில்லைங்க. நீங்க சாப்பிட்டதுப்பா மிச்சம் எவ்வளவு தந்தா போதுங்க.
டேய், நீ என்ன வேலை செய்வடா? இந்தா இந்த பத்து ரூபா எடுத்துட்டு போ.
இந்த பிச்சை வேணும்னா நான் வெளியே கேட்டு வாங்கியிருப்பாங்க. வேலைக்கு உங்க வீட்டுக்கு வந்திருக்கவே மாட்டாங்க.
பாவம் சின்ன பையன், நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு வேலை செய்வான். இருக்க சொல்லுங்க.
நமக்கு சரி, உன் புருஷன் ஒத்துக்கணும் இல்ல?
என்ன டிஸ்கஷன்?
யார் அந்த பையன்?
இவன் இங்க வந்து வேலை வேணும்னு கேக்குறான். இவங்க ரெண்டு பேரும் இவனை சப்போர்ட் பண்றாங்க.
இது என்ன சத்திரம் நினைச்சீங்களா? சின்ன பசங்களை வேலையில வைக்க கூடாதுன்னு அரசாங்கம் சொல்லு தெரியுமா?
தினமும் மாறி போற அரசாங்கம் என்ன வேணும்னாலும் சொல்லுங்க. திங்க சோறு இல்லாம எரியிற வயித்து கேட்டா தெரியுங்க எங்களோட பசிய பத்தி. இந்தாங்க, இங்க எல்லாரும் விட நீங்க தாங்க நல்லவரு. நீங்க சும்மா கத்துவீங்க, கோவப்படுவீங்க. அதுக்கெல்லாம் காரணம் நீங்க இல்லைங்க, உங்க சுத்தி இருக்கிற மத்தவங்க தான். பாருங்க, நீங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்க பக்கத்துல இருக்கிறனால தானங்க உங்க மனைவி கூட அழகு வந்திருக்கு. இந்தாங்க, நீங்க ரெண்டு பேரும் சீதாராமனுங்க, ராமகிருஷ்ணமானது அனில். அந்த அனில் நான் தாங்க. நீங்க பாலம் கட்டும்போது நான் உங்களுக்கு உதவி செய்தாங்க ஐயா, அதை நீங்க மறந்து போயிட்டீங்க. அதாவது ஞாபகம் இருந்தா எனக்கு வேலை கொடுங்க ஐயா.
சரி சரி, நேரத்தை வீணாக்காம வேலை செய்யணும், டிசிப்ளினா இருக்கணும்.
ஜிஞ்சினுக்கா ஜிஞ்சினுக்கா ஜினுக்கு தான் என் கிழிஞ்ச பாயிண்ட் மேல ஒரு கணக்கு தான்.
சிஷ்யா.
யார் அது? எங்க அது? என்னையா?
ஆமா உன்னதான்.
நான் உனக்கு சிஷ்யனா? சரி, யாரா நீ?
நான் இன்னைக்குதான் இந்த வீட்டுல புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கேன்டா டாங்கிரே. நீ காலு கையோட செய்யற வேலைய நான் என்னோட கண்ணாலே செய்வேன்டா. நீ ஒரு நாள செய்யற வேலைய நான் ஒரு நிமிஷத்துல செஞ்சிருவேன்டா.
ஓ,
இன்னையிலிருந்து இந்த வீட்டுல நீ எல்லா வேலையும் செய்யக்கூடாது, கொஞ்சம் வேலை தான் செய்யணும்.
பின்ன மீதி வேலையெல்லாம் யார் செய்யறது?
இன்னையிலிருந்து இந்த வீட்டுல எல்லா வேலையும் நானே கவனிச்சுக்கிறேன்.
காத்து கிடையாது, மழை கிடையாது, ஒரு மின்னலும் இல்லாதப்போ இப்படியே இடி விழுந்தது.
நல்ல வேளை மண்டையில விழ வேண்டியது மரத்தோட போச்சு. எல்லாம் அதிர்ஷ்டம்.
என் மனசு ஒரு மாதிரியா இருக்கு.
வீடெல்லாம் பிசாசுங்க திரியறதாட்டம் இருக்கு. அம்மாடி வாம்மா, ஒரு வாட்டி ஜோசியர்கிட்ட போயிட்டு வரலாம். ஏதாவது எந்திரம் தருவாருமா.
பாருங்க, எத்தனை இடத்துல இப்படி இடி விழல. நம்ம வீட்டுல விழுந்ததுனால நமக்கு பயம் உண்டாக்குறது சகஜம். ஒன்னும் பயம் இல்ல, கவலைப்படாதீங்க.
சரி வாடா, நாமாவது போய் இப்படி ஏன் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரலாம் வா.
விடுங்க பெரிய மேடம், இதெல்லாம் போய் பெருசா பேசிக்கிட்டு இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம். அம்மா நீங்க ஜாகிரதையா இருங்க. யந்திரம் கூட அசத்துறேன் நானு.
ஹலோ, ஆ நான் தாங்க சுசீலா பேசுறேன். சாயந்தரம் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுவீங்கல்ல?
சுசீலா, உன் புருஷனையும் உன்னையும் பார்த்து எல்லாரும் பொறாமப்படுறாங்க. ஏன் திருஷ்டி கூட பட்டுடும் போல இருக்கு.
என் நாகமா தான் இருக்கே, எனக்கு இந்த தாய் எதுக்கு?
இத நாகம்மா கொடுத்ததா நினைச்சுக்க. நான் மறுபடி சொல்ற வரைக்கும் இந்த தாயத்தை நீ அவுக்க கூடாது.
ம்.
ஏய், எழுந்துரு. உன்னத்தான் இப்போ நான் சொல்றபடி நீ செய்ய போற செய்ய போற. இப்ப நீ போய் சுசீலா இடது கையில இருக்கிற தாயத்தை அவுத்துரு. போ. அவரு.
என் படத்தின் நிழலில் இருக்கும் மனிதர்களை நீ என்ன மந்திர தந்திரம் செய்தாலும் எதுவும் செய்ய முடியாது.
எத்தனை நாட்களுக்கு நீ காப்பாற்றப் போகிறாய் Devi? தீய சக்திகள் சுமக்கும் என் பல்லக்கை எவரும் தடுக்க முடியாது.
எந்த மனிதர்களை நம்ப வைத்து இந்த வீட்டில் சேர்ந்தாயோ அவர்களை விட்டே உன்னை வெளியே அனுப்பி வைக்கிறேன் பார்.
குட்டி சாத்தா.
ஏய், யார் நீ?
பன்னெண்டு மாசம் சுமந்து பதினோரு நாள் பரிதவிச்சு இந்த கவிதையை பெத்து தொட்டில போட்டு ஆட்டி ஆட்டி ஊட்டி ஊட்டி வளர்த்தேன்.
ஏய், என்ன கண்டபடி உளற? புரியுற மாதிரி சொல்லு.
இந்த கவிதை குட்டி சன்னாவூர் சந்தையில சுண்ணாம்பு வியாபாரம் பண்றான்னா பிபி வாசிக்கிற பொண்ணாத்தா புடவை புடிச்சுக்கிட்டு இங்க ஓடியாந்துட்டானே. உங்க குடும்பத்துல தான் இருக்கான்னு ராத்திரி கடவுளை கூத்தாண்ட சொன்ன உடனே குச்சு குச்சு ஓடியாந்த. இவன் பிறந்த உடனே நம்ம ஊர்ல ஆறு வீடுங்க எரிஞ்சு போச்சு. ஏழு பிள்ளைங்களுக்கு கால்ரா வந்துருச்சு. ஊரே காலி ஆயிடுச்சு. வெள்ளக்காக்கா கருப்பு முட்டை போட்டுச்சு. நடுராத்திரியில நிறைய வந்துருச்சு. ஆகாயத்துல இருக்கிற நட்சத்திரம் நக்கி நக்கி ஊழ்கிச்சு. இந்த கன்றாவி பிடிச்சவன் எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீடு பொக்குன்னு நெருப்பு பிடிச்சு கப்பு கப்புன்னு எரிஞ்சு போடும்.
ஏண்டா அப்பா அம்மா இல்ல நீ எங்ககிட்ட ஏன் போய் சொன்ன?
ஏய், என்ன என்ன உன்னை கேள்வி கேட்டுட்டு இருக்க? இந்த மாதிரி கழுதை எல்லாம் கொண்டு வந்து வீட்டுல வச்சிட வேண்டியது. இந்தா உன் பிள்ளை வீட்டுக்கு வெளியே போ, போடா.
அட என்னடா அது முறப்பு வட வீட்டுக்கு. நான் உனக்கு சிஷ்யனா? அது எப்படி? அது கண்ணால வேலை செய்வீங்களா நீங்க? கண்ணால ஏன்டா அரை புடலங்கா எனக்கே போட்டே வரியாடா? என்னையே வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு திட்டம் போடுறியா? திட்டம் உன்னை பத்தி நம்ம Devi சொல்லலன்னா என்ன ஆவுறது? என் வேலைக்கே வேட்டு வைக்கிறியாடா நீ? இந்த வாட்டி விட்டுறேன்டா, இன்னொரு வாட்டி இந்த சுத்த வட்டாரத்துல நீ வந்தேன்னு தெரிஞ்சது உன்னை உப்பு கண்டம் போடுற மாதிரி போட்டு நெருப்புல சுட்டு தின்னுடுவேன்டா. அந்த பொடி பையன் எங்கடா? அந்த பொடி எனக்கு அப்பனா நீ? பயமா இருக்குதுடா, பயமா இருக்குதுடா. குத்தனடா பாரு, முப்பத்தி ரெண்டு பல்லு மொத்தமா வயித்துக்குள்ள போய் சேர்ந்துரும். இது என்னடா ஆழம் விழுது மாதிரி முடி தொங்குது? ஆமா, குளிச்சு எத்தனை நாள் ஆகுது? நாத்த தாங்க முடியலடா. அந்த முறப்பு என்னடா? அந்த முக்கல் என்னடா? குரங்கு மூஞ்சி படுவா.
குரங்காகு. <laughs>